Hello friends, welcome to my channel. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்கறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா karuveppilai juice தான். இதுக்கு நீங்கள் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இல்லை என்னெல்லாம் பெனிஃபிட் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு நான் நாட்டு சக்கரை ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஆஃப் லெமன் ஆஃப் லெமன் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் இந்த ஆஃப் லெமன் அப்படியே புழிஞ்சு விட்டாலும் சரி, அப்படியே அரைச்சாலும் சரி. ஒரு கப்பளவு கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா, மல்லி இலை, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி. புதினா மல்லி இலையும் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். மல்லி புதினா கொஞ்சம் ஒரு நாலு இலை அப்படி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நம்ம மிக்சியில் போட்டு ஒன்றா அப்படியே அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நீங்கள் வந்து அந்த லெமன் எடுத்து வச்சுருக்கீங்களா, அதை வந்து அப்படியே போட்டாலும் சரி, அதை புழிஞ்சு போட்டாலும் சரி, சூப்பராக தான் இருக்கும். நல்ல ஜூஸ் ரெடி ஆகிட்டு இது நம்மளோட நமக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி போச்சு அரைச்சி எப்படி ஜூஸை ரெடி பண்ணிடலாம். இல்லை அப்படியே நீங்கள் லெமனை புழிஞ்சு விட்ருங்க. வெயிட் லாஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறவங்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை, முடி உதிர்வு, இளநரை பிரச்சனை, வ நம்ம உடம்புல பெண்களுக்கு வர அந்த வயிற்று சம்மந்தமான பிரச்சனைகள், எல்லா பிரச்சனைக்குமே karuveppilai juice வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நிறைய அயன் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இதை வாரத்தில் ஒரு டைம் அடித்து குடிங்க. Thank you friends. N video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.